நான் ரொம்ப ஷார்ட் டெம்பரு, பயங்கர, ஐயோ ரொம்ப ஷார்ட் டெம்பரு, ரொம்ப கோவக்காரி, டென்ஷன் ஆகிடுவேன், டென்ஷன் பார்ட்டி.
ஓ!
லைட் ஏன் அங்கே தேவையில்லாமல் எரியுதுன்றது கூட கத்துவேன். அம்மா வேணாம்மா, ஏம்மா கத்துற, ஏம்மா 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 கத்துறீங்க, ஏம்மா கத்துறீங்கன்னுவாங்க.
ம்.
டைவர்ஸ்ன்றாங்க, என்னமோ லிவிங் டுகெதர்ன்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது, அப்போல்லாம் வந்து அதுக்கு வார்த்தைகளே வேறு. டேட்டிங்ன்றாங்க. அப்போல்லாம் டேட்டிங் சொன்னாவே வந்து எங்களுக்கெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்கும், அது ரொம்ப தப்பான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
தப்பான வார்த்தையா பார்த்து.
ஆனால் இப்போ வந்து நாகரீகங்கள் வளர்ந்துருச்சுமா நிறைய வந்து.
அண்ட் நீங்க இப்ப சொன்னீங்க, இப்ப உங்களோட கணவர் வந்துட்டு எல்லா விதத்துலயும் உங்கள கைட் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இப்ப வந்து நெறைய பிரச்சனைகள், அவங்களுக்கு பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனை அப்படிலாம் இருக்கும். பட் சக்சஸ்ஃபுல் மேரேஜ் அதுவும் பீயிங் இன் சினிமா இண்டஸ்ட்ரின்றது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். சோ நீங்க எப்படிம்மா அதெல்லாம் பேலன்ஸ் பண்றீங்க அழகா?
ஒரே ஒரு விஷயமா, கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்துச்சுன்னா எதுவுமே இல்லைடா, எல்லாமே சரியாயிடும். ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்கின் யாருக்குமே கிடைக்காது. அதனால் வந்து வெள்ளையாக தெரிஞ்சாதான் மேக்கப்பு அழகுன்னு நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக உங்களது மாநிறம், இந்த கலருக்கு வந்து மேக்கப்பு போடாமல் நீங்கள் ஏதோ ஒரு க்ரீம் தடவிட்டு போய் நீ நின்னாவே அந்த அளவுக்கு அழகாக இருக்குமான்னாரு. ஸோ அவருடைய அந்த சொன்னது அந்த மைண்டில் இருந்தது. அதனால் எதுவுமே நான் மேக்கப் வந்து ஓவர் மேக்கப் கூட போட மாட்டேன். ஸோ கேமராமேன் சொல்லுவான், மேடம் கொஞ்சம் பேட் போட்டுக்கோங்க மேடம், கொஞ்சம் பவுட்ரு பேட் போடுங்க மேடம், கொஞ்சம் பண்ணுங்க மேடம் அப்படின்னாரு. ஸோ பவுட்ரு பேட் அவருக்கு மனசாட்சி மனசு உறுத்தணுமேன்றது அப்படி தட்டு அப்படி போட்டுட்டேன். சார் ஓகே சார், சரிப்பா கொஞ்சம் வந்து தர்மக்கோல் வைங்கப்பா, தர்மக்கோல் நீங்கள் எந்த கோல்லாம் வைங்க, நான் இவ்வளோதான் அப்படின்னு.
ம்.
ஏன்னா மேக்கப் போட்டோம்மா நம்ம மூஞ்சிக்கு மேலே இன்னொரு ரெண்டு மூஞ்சி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஓ! ம். கரெக்ட். ம்.
அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ இது இப்போ சில பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாதும்மா, ஐயோ நம்ம சொல்லவே முடியாது. கேட்டாங்கன்னா ஏதாவது ஒன் வேர்டு ஆன்சர் தான், எஸ் நோ அப்படி தான் சொல்லணுமே தவிர, இப்போ பிள்ளைங்கெல்லாம் பயங்கர ப்ரில்லியண்ட்டுங்கம்மா.
ம். ஆமா. நெறைய ப்ராடக்ட்ஸ் வேற வந்துருச்சுல்லம்மா.
நிறைய ப்ராடக்ட்ஸ் அம்மா இப்போ நிறைய என்னென்னமோ சொல்கிறாங்கம்மா.
அப்பல்லாம் பேன் கேக் தான் இருந்துச்சு. அதுவே ரொம்ப சிம்பிளா.
சத்தியமாக அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ கூட பிள்ளைங்கள்லாம் எங்கள் ஷூட்டிங்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்க நடிக்குதுங்க.
ம்.
ஆனால் நிறைய சொல்லுங்க, மம்மி நீங்கள் இது வாங்கிக்கலாம் மம்மி, மம்மி நீங்கள் அந்த இன்னும் இது மஸ்காரா ஒட்டிப்பாங்க, இந்த ஐலாஷு.
ஆமா. ஐ லேஷஸ்.
நான் இது வரைக்கும் ஐலாஷ் ஒரு படத்தில் கூட ஒட்டினது கிடையாதும்மா. அதனால அந்த மஸ்காராவும் போட்டது கிடையாது.
ம்.
இது வரைக்கும் இப்படியே தான் வருவேன். அதனால அவன் பிள்ளைங்க பார்த்தா அது ஒட்டிக்குங்க, அதுக்கப்புறம் இன்னும் கண்ணுக்குள்ளே அந்த லென்ஸை வச்சுக்குதுங்க, என்னென்னமோ பண்ணுதுங்க.
லென்ஸு.
சரி நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ம்.
சரி அந்த பிள்ளைங்களுக்கு அது கொடுத்து வச்சிருக்கு, அவ்வளோதான். நம்ம வந்த பீரியடில் அது இல்லை.
ஆனா அப்பைக்கும் இப்பைக்கும் நீங்க நெறைய பொருள் பார்க்குறீங்களா? அது பார்த்து உங்களுக்கு எக்ஸைட் ஆகுற விஷயமே இது சூப்பரா இருக்குல்ல அப்படி ஏதாவது நினைச்சிருக்கீங்களா மேம்?
நிறையா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதும்மா. எனக்கு அது பிடிக்கிறதே இல்லையே, மேக்கப்புன்றதே பிடிக்கிறது இல்லைல்ல. ஸோ அதனால மேக்கப் போடுற பிள்ளைங்களை பார்த்து நான் ரசிப்பேன்.
ம்.
சரி அவங்க போட்டுக்கிட்டோன்னு. ஆனால் ஜாஸ்தியாக போட்டுக்கிச்சிங்கன்னா சொல்லுவேன், ஐயோ அசிங்கமாக இருக்குது, கொஞ்சம் தொடைங்க, கம்மி பண்ணுங்க, எந்த கேரக்டருக்கு என்னமோ அந்த மாதிரி இருங்க, நீ நல்லா வெள்ளையாக தானம்மா இருக்க, ஏம்மா நீ இவ்வளோ மேக்கப் போட்டுக்கிற அப்படியெல்லாம் சொல்லுவேனே தவிர, மற்றபடி அந்த மேக்கப்லாம் பார்த்து இதையும் நாமளும் வாங்கிக்கணும், நம்ம இதெல்லாம் வச்சுக்கணும், அதெல்லாம் செஞ்சுக்கணுன்ற அந்த ஒரு ஆசைன்றது எனக்கு எப்பவுமே வந்தது கிடையாதுடா.
ம்.
எனக்கு நமக்கு என்ன, நமக்கு ஸ்கின்னுக்கு தேவை என்னமோ, மஸ்காரா, ஐப்ரோ, லிப்ஸ்டிக்கு, இது இவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே போட்டுக்க மாட்டேன் நான்.
இப்போ உங்களோட ஃபேவரட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா எதம்மா சொல்லுவீங்க? இப்ப சில பேருக்கு லிப்ஸ்டிக் இருக்கும். சில பேருக்கு காஜல் மை இடுறது வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மாரி இப்போ உங்களுக்கு ஃபேவரட்டான ப்ராடக்ட்ஸ்னா எத சொல்லுவீங்க?
எனக்கு ஐப்ரோஸ் தான்டா. எனக்கு ஐப்ரோஸ் போடுறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ப்ராட் ஐப்ரோஸ் தான் நான் எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான்.
ம்.
அதே மாதிரி கண்ணுக்கு கீழே எழுதுறது பிடிக்கும். ஐலைனர் கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஐலைனர் மேலே வைக்கிறது கீழே வைக்கிறது எல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு அது ஏன்னா சில நேரம் நம்ம அழற சீன்ஸ் வரும்போது அது அப்புறம் கருப்பு தண்ணியாக போகும்.
கருப்பா வரும்.
ஆனால் இப்போ அதுக்கு கூட வந்துருச்சு அந்த இதுவே.
ஸ்மட்ஜ் ப்ரூஃப்.
ஆமாம், அதெல்லாம் வந்துருச்சு. பட் இருந்தாலும் அதெல்லாம் எனக்கு அவ்வளோவா லைக்கிங் இல்லை.
ம்.
ஏன் விஷயம்னாமா, கிளிசரின் இல்லாமல் நான் வந்து ஆக்ட் பண்ணுவேன். கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருந்தால் தான் எனக்கு கிளிசரின் தேவைப்படும். ஏன்னா ஒரு சமயம் அழற மாதிரி அடுத்த சமயம் வராது.
ம்.
ஏன்னா கண்ணில் தண்ணி வற்றி போயிடும்.
ம்.
அதனால் அப்போதைக்கு நான் கிளிசரின் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால் இந்த இதெல்லாம் வந்து போட்டுக்கிறது இல்லை. இந்த கேரக்டர் மாதிரி இருந்துட்டு போயிடுவோன்றது தான். நான் இந்த ப்ராடக்டெல்லாம் நிறைய வாங்கி வீட்டில் வச்சு, ஜுவல்லரி அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்லரி போடணும்னு ஆசைப்படுவேன்.
ம்.
நல்ல ஜுவல்லரி. ஏன்னா நான் வர்ற கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டி கேரக்டரு, அழுக கேரக்டரு, இப்படி தான் வருது எனக்கு வர்ற கேரக்டர்லாம்.
ரொம்ப டல் கேரக்டர்ஸா வரீங்க. ம்.
ஸோ எப்படி தான் பிரைட்டாக பண்ணிக்கிறதுன்னும் போது இந்த மாதிரி இன்டர்வியூவில் வரும்போது தான் என்ன நான் பிரைட்டாக காமிச்சிப்பேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பிரைட்டாக காமிச்சிப்பேன். ஸோ அதுக்கு இந்த ஒரு 4-5 பொருள் தேவைப்பட்டால் போதும், அவ்வளோதான்.
ம்.
அதே மாதிரி இந்த ஹேர் விக்கு, இந்த கொண்டைங்க, அதெல்லாமே இப்போ ரொம்ப ஈஸியாக வந்துச்சு.
ஹேர் ஆக்சஸரீஸ். ம்.
முதல்லலாம் கொண்டை ஊசி வச்சு குத்து குத்துன்னு குத்துவாங்க. இப்போ கிளிப்பு, அவ்வளோதான். கிளிப்பு மாட்டினமா வந்துட்டோமா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஈஸியா இருக்கு.
அதே மாதிரி பூக்களுக்கும் இப்போ வந்து எங்கள் கம்பெனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வாங்கணும்னா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க ப்ரொடியூசர்ஸ் வந்து, என்னம்மா ஏன்னா வாடி போயிடும் பூ, மறுபடியும் மத்தியானம் போது அது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ம். ம். வாடிடும்.
நான் என்ன பண்ணுவேன், போகும்போது பூவிலேயே பலவிதமான பூக்கள் வச்சுருக்கேன். மொட்டு மல்லி, விரிஞ்ச மல்லி, பூத்த மல்லி, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கனகாம்பரம், கதம்பம் எல்லாம் வச்சுருப்பேன்.
ஓ!
ஸோ அதெல்லாம் அப்படியே ஒரு பேக்கில் தூக்கி அள்ளி போட்டு எல்லாமே.
ஆனா எல்லாமே பிளாஸ்டிக் என்னம்மா இப்போ?
அது வந்துமா பட்டில் செய்கிறது, அது காஸ்ட்லியாக இருக்கும் கொஞ்சம்.
ஓ! ம்.
அது எஸ்ஆர்வி கிரியேஷன்ஸ் ரேகாமா வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அதை வாங்கி வச்சுப்பேன்.
அதை போட்டுட்டு எடுத்துகிட்டு போனேன்னு வச்சுக்கோ, அங்கே போனால் பிள்ளைங்கள்லாம் அம்மா இது சூப்பராக இருக்குமா, இது எங்கம்மா வாங்கினீங்க, இது எங்கம்மா பண்ணணும், எப்படி பண்ணணும், அது மாதிரி அவங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்கடா.
ம்.
என்ன ப்ரொடியூசர்ஸ்க்கு பாவம், நம்மளால் எதுக்குடா பூவுக்கு நஷ்டம், அதுவும் இப்போ விற்கிற பூ என்னம்மா 50 ரூபா 60 ரூபான்றான் ஒரு முழம்.
ம். ஆமா.
அதுவும் இல்லாமல் நெருக்கமும் கட்டுறது கிடையாது, எல்லாம் இங்கே ஒன்று நின்று அங்கே ஒன்று நிற்கும்.
தள்ளி, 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 தள்ளி.
அதுக்குள்ளே தலையில் வச்சோம்னா பாதி நூலு தான் நிற்குமே தவிர பூவே இருக்காது.
அது வந்துரும். கரெக்ட்.
அதனால் இது போனோமா, அதான் ப்ரொடியூசர் சார்லாம் சொல்லுவாங்க, srilekha மேடமால எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, வருவாங்க அவங்க. சாப்பாடும் அதே மாதிரி தான், டிஃபனு சாப்பாடு கீப்பாடு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணா கூட நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ம். ம்.
ஸோ ஏதாவது வேணும்னா ப்ரொடக்ஷனில் சொல்லி நான் எடுத்து சாப்பிடுவேனே தவிர மற்றபடி அந்த கஷ்டமும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஸோ அது மாதிரி நான் இந்த மாதிரியெல்லாம் இது வச்சுருக்கிறதுனால இப்படி பண்ணிப்பேம்மா, அவ்வளோதான்.
ஆமா, நீங்க சொன்னீங்க ஐப்ரோ வரையறதுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. இப்ப எனக்குமே பார்த்தீங்கன்னா, தின் ஐப்ரோஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அத வரையணுன்றதுக்குலாம் வந்து சில ஹேக்ஸ் ஏதாவது இருக்காவா?
ஃபஸ்ட்டு ப்ரௌன் பென்சிலில் வரைவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக தெரியணும், டார்க்காக தெரியணுன்றதுக்காக பிளாக் பென்சிலில் வந்து மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டச் பண்ணுவேன்.
ம். ஓகே.
அப்போ தான் அது கொஞ்சம் தெரியும், ப்ராமினெண்ட்டாக தெரியுன்றதுக்காக.
ஓகே. ம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பிளாக் பென்சிலில் போட்டுட்டோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து பயங்கர கருப்பாக தெரியும்.
ம். கருப்பா தெரியும். ஓகே.
அதனால ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன இருந்தாலும் ப்ரௌனை நம்ம யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு நேச்சுரல் ஃபீலிங் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் டச் பண்ணுறதுக்கு வேணும்னா இந்த பிளாக் பென்சில் டச் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
பிளாக் வச்சு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க இப்ப சொன்னீங்க, இப்ப உங்களோட கணவர் வந்துட்டு எல்லா விதத்துலயும் உங்கள கைட் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இப்போ வந்து நெறைய பிரச்சனைகள், அவங்களுக்கு பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனை அப்படிலாம் இருக்குங்க. பட் சக்சஸ்ஃபுல் மேரேஜ் அதுவும் பீயிங் இன் சினிமா இண்டஸ்ட்ரின்றது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். ஸோ நீங்க எப்படிம்மா அதெல்லாம் பேலன்ஸ் பண்றீங்க அழகா?
ஒரே ஒரு விஷயமா, கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்துச்சுன்னா எதுவுமே இல்லைடா, எல்லாமே சரியாயிடும். ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, என்னை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க இது வரைக்குமோ.
ம்.
ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க என்ன வந்து என்னை விட நீங்கள் தான் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட்டு, என்னை விட நீங்கள் தான் சீனியர் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, என்னை விட நீங்கள் தான் எல்லாமே முதல்ல, ஆனால் வந்து நான் அதுக்கு அடுத்து தான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நான் என் மைண்டில் அதை வச்சுக்க மாட்டேன்டா. வீட்டுக்கு போயாச்சுன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன கேரக்டரோ அந்த கேரக்டர் தகுந்த மாதிரி இருப்பேன். வீட்டுக்கு போயாச்சுன்னா சொன்னால் நான் வந்து அவருக்கு அடங்கின ஒரு மனைவி, பையனுக்கு ஏற்ற ஒரு அம்மா, அவ்வளோதான். மற்றபடி நான் அங்கே போயிட்டு நான் srilekha வச்சு எனக்கு அங்கே கூப்பிட்டா டச்சப்புக்கு இப்படி வராங்க, அசிஸ்டண்ட் இதை எடுத்துகிட்டு வந்து தராங்க, ப்ரொடக்ஷன் இப்படி எடுத்துகிட்டு வந்து தராங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் இப்படி உட்காந்துப்பேன், நான் தான் பெரியவன்ற அந்த இது எனக்கு கொஞ்சம் கூட வரவே வராது. அதுதான் மெயின் சக்ஸஸ் எனக்கு நான் நினைப்பேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்டும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணி என்னை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பார். நான் ரொம்ப ஷார்ட் டெம்பரு, பயங்கர, ஐயோ ரொம்ப ஷார்ட் டெம்பரு, ரொம்ப கோவக்காரி, டென்ஷன் ஆகிடுவேன், டென்ஷன் பார்ட்டி.
ஓ!
லைட் ஏன் அங்கே தேவையில்லாமல் எரியுதுன்றது கூட கத்துவேன். அம்மா வேணாம்மா, ஏம்மா கத்துற, ஏம்மா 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 கத்துறீங்க, ஏம்மா கத்துறீங்கன்னு, எதுக்கு தேவையில்லாமல் இபி பில்லு நம்ம தானே கட்டுறோம், ஆ ஊச்சுன்னுவேன்.
ஓ! <laughs> ஓ!
அது அவர் ரொம்ப சாஃப்டாக சொல்லி தருவார். ஸோ அதனால் அவங்க அப்படி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எப்படி ஆனால் முதல்ல இருந்ததெல்லாம் இல்லைம்மா.
ஓ!
ஏன்னா அவங்களுடைய போதனைகள் டெய்லி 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 காலையில் எழுந்ததுமே நான் ரெண்டு பேரும் பேசிக்கிறது தான் நிறைய இருக்கும்.
ஓ!
நிறைய விஷயம் நான் சைலண்டாக உட்காந்துட்டு இருப்பேன், அவங்க தான் நிறைய விஷயம், அரசியலா, ஆன்மீகமா, அப்புறம் ஷூட்டிங்கா, சின்ன திரையா, டப்பிங்கா, எதுவும் பொது விஷயங்களா, எதுவாக இருந்தாலும் அவர் சொல்லுவார்.
ம்.
அதை நான் கேட்டுக்கிட்டு இது பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு மேக்சினில் வர்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அவர் தான் சொல்லுவார். ஸோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் அதெல்லாம் பண்ணுறதுனால இப்போ என்னுடைய அந்த டென்ஷனோ கோவமோ எதுவுமே இல்லாமல் இப்போ நானே என்ன நான் உணர்ந்து நான் அந்த அளவுக்கு மாற்றிக்கிட்டேன். இல்லைன்னா பயங்கர அது நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன், என் குடும்பம் இந்த அளவுக்கு இருக்குது, நல்ல ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் என் கணவர் தான்.
அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம் இல்லன்னா, அப்சர்வ் பண்ணி இத நான் கொஞ்சம் லைட்டா மாத்திருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே பெர்சனல் கேரக்டர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இன்னொருத்தர்கிட்ட பார்த்து நம்ம வியந்த ஒரு விஷயம்னு இருக்கும்ல மேம். அந்த மாதிரி நீங்க சார் கிட்ட பார்த்து வியந்த ஏதாவது விஷயம்?
என் கணவர்கிட்ட ஒரு விஷயம் வியக்கலம்மா, எல்லா விஷயமும் வியந்து பார்க்கறது தான். ஒரு சின்ன குழந்தைங்கள்லேருந்து அவர் கொடுக்குற மரியாதை, அந்த குழந்தைங்கள கூட வாங்க போங்கன்னு தான் பேசுவார். அதே மாதிரி டைம் பஞ்சுவாலிட்டி, அதே மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அதே மாதிரி ஒர்க்கு கான்ஷியஸாக இருப்பார், டெடிக்கேஷனாக இருப்பார்.
ஓ! ம்.
ஸ்கிரிப்டை வந்து ப்ராம்ப்டிங் யாரும் பண்ணாதீங்கப்பா, நானே பேசுகிறேன்னுவார். ஸோ இந்த மாதிரி நான் கூட சில நேரத்தில் அப்பா டைம் ஆகுதுப்பா, நீ சொல்லிடுப்பா, நீ சொல்லு நான் பேசிக்கிறேன் அப்படின்டுவேன்.
ம்.
அந்த விடவே மாட்டார். அவர் தான் வந்து பேசுவார், ப்ராம்ப்ட் வாங்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி எங்கன்னா வெளியில் போனோம்னா கூட கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம், ரிசப்ஷனுக்கு போகிறோம், நம்ம ஆர்டிஸ்ட்னு என்ன பண்ணுவோம், இந்த லைனில் போயிட்டு சீக்கிரம் கொடுத்து நம்ம வந்துடுவோம்.
ம். ம்.
இங்கே பெரிய லைனாக நிற்கும்.
ஓ!
இவர் அம்மா அவங்களே எத்தனை பேர் நிற்கிறாங்க, வா அங்கே போய் நிற்கலான்னு அங்கே கூட்டின்னு போவார். உங்கள் கூட வந்தால் இதுதான்ப்பா தொல்லை, நான் பாட்டுக்கு அங்கே ஏறி போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன், நீங்கள் ஏன்ப்பா இங்கே நிற்க வைக்கிறீங்க? இல்லைம்மா அவங்கெல்லாம் தப்பாக நினச்சக்கூடாது, அவங்கெல்லாம் நம்மளை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னுவார்.
ம்.
கோயிலுக்கு போனோம்னா கூட முன்னாடி போய் நின்னோம்னா அவங்க ஏதோ தப்பாக நினைப்பாங்க, வா லைனில் போகலாம் அப்படின்வாரு. ஸோ இந்த எவ்ரி மூமெண்ட், எவ்ரி எந்த ஒரு விஷயம் எதை தொட்டாலும் அவரை தொடாமல் என்னால் வர முடியாது. ஸோ எல்லாமே அவருக்கு வந்து மிக சிறப்பான ஒரு அம்சத்தோடு பிறந்த ஒருவர். அதை தான் நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்டாம்மா.
ஆமா, அது மாரி நான் உங்களோட போஸ்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க வந்துட்டு போட்டிங் போற போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ பொதுவா உங்களுக்கு டிராவல் பண்ண பிடிக்குமா? ஸோ உங்களுக்குன்னு ஒரு பிரேக் எடுத்து டிராவல்லாம் பண்ணுவீங்களாம்மா?
எனக்கு ட்ராவல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், பயங்கர ஜாலியாக இருக்க பிடிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பிடிக்கும்.
ம்.
ஆனால் என் வீட்டுக்காரர் அதுக்கு தலை கீழே அவர் அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
<laughs>
சைலண்ட்டாக இருக்கணும்னுவார், போகிற இடம் வர்ற இடம் தெரியக்கூடாதுன்னுவார்.
ம். ம்.
இந்த இப்போ இந்த பிள்ளைங்கள்லாம் இந்த இதெல்லாம் எடுக்குதுங்களே, யூடியூப்பு அந்த ரீல்ஸ் எல்லாம் எடுக்குதுங்களே, அது கூட நான் வீட்டிலலாம் எடுக்கிறதே கிடையாது.
ரீல்ஸு.
என் பையனுக்கும் பிடிக்காது அது, என் பையனுக்கும் பிடிக்காது, என் வீட்டுக்காருக்கும் பிடிக்காது.
ஷூட்டிங் ஸ்பாட்ல தான்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் அந்த பிள்ளைங்க, என் கூட நடிக்கிற பிள்ளைங்கள, அம்மா இதை எடுக்கலாமா, அம்மா இதை பண்ணலாமா, அம்மா இன்னும் எனக்கும் அது ஆர்வம் ஜாஸ்தி.
ஆமா. ம்.
அந்த சாங்குக்கு போய் டான்ஸ் ஆடணும், இது இப்படி பண்ணணும், அதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே நைட்டுக்கு சொல்லுவேன், பா இன்னைக்கு இது மாதிரி நடந்ததுப்பா, அது மாதிரி நடந்ததுப்பானா அப்படியான்னு அவர் கேட்டுப்பார்.
ம்.
அது ரிலீஸ் ஆகுது இல்லை, அப்போ வந்து என் பையன்மா தேவையாம்மா இதெல்லாம் உனக்கு, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுறேன், டேய் இருடா, நீங்களும் எங்கேயும் கூட்டின்னு போக மாட்டீங்க, நான் ஏதோ ஒன்று போகிறேன், அதனால் வந்து எனக்கு இஷ்டமாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அப்போது எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு சப்போர்ட் வருவார். டேய் அவளுக்கு எது விருப்பப்படுதோ அவள் செய்யட்டும்ப்பா, அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க செஞ்சுக்கிறாங்க.
ஓ!
நம்ம எதுக்குடா பாவம்டா வீட்டுக்குள்ளேயே கிடக்குறா, அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி பையன்கிட்டயும் வந்து சப்போர்ட்க்கு வந்துடுவார். ஸோ அதனால் அந்த அளவுக்கு வந்து எனக்கு எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ஆ.
கூட்டிகிட்டு போனோன்னா பிளான் பண்ணுவோம். அதாவது பிளான் பண்ணுறதுன்னா கோயிலுக்கெல்லாம் போகலான்னு.
ம்.
இப்போ கூட திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தோம் ஃபேமிலியோட.
ம். ம்.
கைலாஷ், இங்கே ஹஸ்பண்ட் போகாத கோயில்கள் கிடையாது. கைலாஷ்க்கு போகும்போது கூட என்னை கூப்பிட்டாரு. ஆனால் நான் தான் வந்து அவருடைய நலன் கருதி நான் வேணான்ட்டேன். ஏன்னா அங்கே போனேன்னு வச்சுக்கோமா, எனக்கு குளிர் ஒத்துக்காது.
ம்.
கொஞ்ச எனக்கு நர்வ்ஸ் கொஞ்சம் இழுத்துடும், சில்னஸ் எனக்கு பாடியில் ஒத்து வராது.
சைனஸ் இருக்குது. ம்.
அப்புறம் நான் போயிட்டு அவருக்கு சிரமத்தை கொடுத்து அவர் முக்கால்வாசி நேரம் என்ன கவனிக்கிறதுலேயே சரியாக போயிடும்.
ம்.
அவர் என்ஜாய்மெண்ட்டோ அதை ஒரு பார்த்து ஒரு பிரமிப்போ ஒரு சந்தோஷமும் பட முடியாது. அதனால் அவர் போய் நல்லபடியாக பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு பிள்ளையார் மாதிரி அவர் போயிட்டு வந்தோடனே வாசல் இன்னைக்கு வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். நீ உங்களுக்கு போயிட்டு வந்த பலனெல்லாம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான்.
அச்சோ!
அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்து போனாவே, அதாவது தான் தான் பெருசு, நீ சின்னது அப்படின்ற அந்த ஒரு இதெல்லாம் இல்லாமல் இருந்தாவே குடும்பம் வந்து அழகாக நடத்தலாமா.
அண்ட்
பணம்ன்றது என்றைக்குமே முக்கியம் கிடையாது அம்மா. இந்த மாதிரி ஒரு உறவுகள் வர்றதுன்றதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. அதுதான்.
அண்ட் அதுதான் மென்டல் பீஸ்ல இருந்து எல்லாமே கொடுக்குது.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் தான் அது பணம் சம்பாதிக்கவே போகும் இல்லையாம்மா?
பணம்லாம் செகண்டரி, அது வெறும் காகிதம் தான். ஆனால் அது இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது, அது வேறு விஷயம்.
கட்டாயம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் தேவை, எல்லாத்துக்கும் பணம் தேவை.
கரெக்ட்.
ஆனால் அது மட்டுமே தான் வந்து முக்கியம் நம்ம சொல்ல முடியாது. அதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையையோ தாம்பத்தியத்தையோ வந்து நம்ம வந்து கெடுத்துக்க கூடாது.
கரெக்ட்.
அதை முதல்லலாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் முதல்லையும் அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் இலைமறைவு காய்மறைவாக இருந்தது, அவ்வளோவா இல்லை. 100க்கு ஒரு 5 இடத்துலையோ ஒரு 10 இடத்துலையோ அப்படி நடக்கும். இப்போ 100க்கு 98 இடத்துலையும் அதான் நடக்குது. டைவர்ஸ்ன்றாங்க, என்னமோ லிவிங் டுகெதர்ன்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது, அப்போல்லாம் வந்து அதுக்கு வார்த்தைகளே வேறு. டேட்டிங்ன்றாங்க. அப்போல்லாம் டேட்டிங் சொன்னாவே வந்து எங்களுக்கெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்கும், அது ரொம்ப தப்பான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
கரெக்ட். தப்பான வார்த்தையா பார்த்தீங்க.
ஆனால் இப்போ வந்து நாகரீகங்கள் வளர்ந்துருச்சுமா, நிறைய வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, பிள்ளைங்கள்லாம் படிச்சிருக்காங்க. அப்போ தான் சொல்கிறேனே, நான் போகும்போதே அப்பா அம்மா இல்லாமல் துணை இல்லாமல் போக மாட்டேன். இப்போது எந்த கேர்ள் பார்த்தாலும் வந்து டிவியில் நடிக்கிறதா இருக்கட்டும், வெப் சீரியஸ் நடிக்க தனியாக வராங்க, தைரியமாக வராங்க. அவங்களுடைய அந்த போல்ட்னஸை நம்ம பாராட்டணும். அந்த பிள்ளைங்களுக்கு தன்னையும் கவனிச்சுக்கிட்டு அப்பா அம்மா வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் நாம.
ம்.
ஏன்னா அப்பா அம்மா தைரியமாக அனுப்புகிறாங்க பாருங்கள், அந்த அப்பா அம்மாவையும் அவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடாதுன்னு தன்னையும் பாதுகாத்துட்டு தனியாக வந்து வந்து சர்வே பண்ணுறாங்கன்னா உண்மையிலேயே அந்த பிள்ளைங்களை வந்து ரொம்ப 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 பாராட்டணும்.
கரெக்ட்.
பட் அப்போல்லாம் எங்களுக்கு அது இல்லை, தைரியம் இல்லை. அதனால் இப்போ பிள்ளைங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம் நாங்கள், அவ்வளோதான். இப்படின்னா என்ன, அதுன்னா என்ன, இப்படின்னா என்ன, இது இப்படி எங்கம்மா போகிறது, இந்த கடைக்கு எப்படிம்மா போகிறது, எப்படி புக் பண்ணுறது, கால் டாக்ஸி புக் பண்ணுறது, இதெல்லாம் கூட தெரியாது.
ம்.
பிள்ளைங்க சொல்லி கொடுத்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது.
சரி, இந்த இன்ஸ்டாகிராம்ன்றது என் பையன் சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான், மற்றபடியெல்லாம் இப்போ ஆமாம், ரீல்ஸ் எல்லாம் வந்து அதுதான் எங்கள் கூட இருப்பான் குமாரவேல்னு ஒரு பையன்.
என்ன அவ்ளோ ரீல்ஸ் போட்டிருக்காங்க. ம்.
அதில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிக்கிறார் அந்த தம்பி.
ம்.
அவர் இந்த காயத்ரி பிரியா, இவங்க 2 பேரும் தான் அதில் சேர்ந்து அவங்க வாங்கம்மா வாங்கம்மா போய் எடுக்கலாம் வாங்கன்ட்டு எடுத்து சூப்பராக பண்ணுவாங்க. நான் போய் அது என்ன சொல்கிறாங்களோ நடிச்சிடுவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
கழுத்து சுளுக்கு பூச்சி செத்து விடுங்க.
டேய், இது டான்ஸ்டா.
அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கடவுள் நம்பிக்கை வந்துட்டு அதிகமா இருக்கிற பெர்சனா, அண்ட் அதே மாதிரி நீங்க வந்துட்டு பூஜை ரூம் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பேன்.
ரொம்ப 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 இல்லை இல்லை ரொம்ப எனக்கு பூஜை ரூம்னா சாமின்னா ரொம்ப இஷ்டம்.
ஸோ அதை பத்தி சொல்லுங்கம்மா. அதெல்லாம் எப்படி எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுவீங்க?
அது வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். அது வந்து பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் அன்னையை தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
அரவிந்த்.
அப்புறம் வந்து எந்த சாமியனாலும் நான் இப்போ எங்கள் குலதெய்வம்னு பார்த்தா பெருமாள்னுவாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு சைடு அவர் எங்கள் வீட்டுக்கார சைடு மதுரை வீரன்னுவாங்க. அப்புறம் இந்த சைடு முருகருன்னுவாங்க. பட் எனக்கு இந்த தெய்வம் தான் அந்த தெய்வம் தான்றத பாரபட்சம் கிடையாது. ஸோ எந்த இடத்துல இருந்தாலும் சின்ன இடமா இருந்தாலும் அதை நீட்டாக வச்சுக்கணும். அதுக்கு உண்டானது என்னமோ பூ போடுறதா, அதுக்கப்புறம் வத்தி ஏற்றுறதா, அதுக்கப்புறம் வந்து என்னது அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என் ஹஸ்பண்ட் அவர் காலையில் எழுந்ததும் சாமி கும்பிட்டுட்டு போயிடுவார். போயிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிரும்மா, சூப்பராக வச்சுருக்கம்மா இடம் பிரமாதமாக இருக்குன்னுவார். அது எனக்கு அந்த இடத்த வந்து கரெக்டாக வச்சுக்கலன்னா எனக்கு என்னமோ ஏதோ ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால் ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டேன்னா எனக்கு ரொம்ப ஆமாம் ஆமாம், நான் தான் அது சாமி ரூமெல்லாம் வேறு யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
அது இன்னைக்கும் நீங்க தான் மெயின்டைன் பண்ணி பாத்துக்கிறீங்களா? ம்.
நான் பண்ணுவேன், இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க. எனக்கு ஷூட்டிங் கண்டினியூஸாக இருந்தது, இல்லை என்னால் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருந்து அவங்க என்னை விட அவரும் ரொம்ப சாமி பக்தி, பயங்கர பக்தி அவர்.
ஓ. ஓ. ம்.
அதனால் அவங்க பார்த்துப்பாங்க.
ஆமா, ஆனா இப்போ வந்துட்டு நிறைய டிராவல் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு கான்ஸ்டன்ட் டிப் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணா நல்லதுப்பா ஜென்ரலாவே நம்ம ஹெல்த்துக்கு அப்படின்னு ஏதாவது இருக்காமா? நீங்க ஜென்ரலா ருட்டீனா ஃபாலோ பண்ற விஷயங்கள் அப்படி ஏதாவது?
என்ன நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, வந்து அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
இந்த காலையில் அப்போ எங்களுக்கு சொல்லி கொடுத்தது இந்த சுடு தண்ணியில் தேனை போட்டு லெமன் போட்டு சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ம்.
காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுங்க.
கட்டாயம்.
அது வந்து இந்த ஏஜ் அந்த ஏஜ்னு இல்லை, நான்வெஜ் எடுத்துக்கோங்க, ஆனால் வந்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க. இதுதான் என்னுடைய டிப்ஸுன்னு சொல்லி கேட்டால் நான் இதை சொல்லுவேன், அவ்வளோதான்.
சொல்லுவீங்க. ஸோ ஸ்வீட்மா. இது வரைக்கும் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் சிரிச்சுட்டு பொறுமையா பதில் சொல்லுங்க. இன்னும் அதாவது நீங்க நிறைய ப்ராஜெக்ட் ஆல்ரெடி பண்ணிட்டு ஒரு வரலாறே பண்ணி வச்சிருக்கீங்க. இன்னும் நிறைய ஹிஸ்டரி கிரியேட் பண்ணணும்னு நான்
இல்லை இல்லைம்மா, இன்னும் வரலாறுலாம் நான் படைக்கவே கிடையாது. ஐயோ இப்போதான் நான் வந்து இல்லவே இல்லை.
எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ்மா.
இது வந்து தன்னடகத்தில் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க.
ம்.
இப்போ நான் வந்து ப்ரீகேஜி போயிருக்கிற ஒரு பேபியாக தான் எப்பவுமே நான் என்னை நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
அடடா!
அதனால் வந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரஜினி சாரெல்லாம் பார்க்கும்போது நாங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு விஷயமும் இல்லை. எனக்கு பெரிய ஒரு மாடல் அப்படின்னா இவரை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னா அவர் தான். அதனால் வந்து நான்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஒரு சாதனையும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
கட்டாயம்.
எனக்கு கொடுக்கறத கரெக்டாக பண்ணுறேன், அவ்வளோதான்.
இன்னும் நிறைய நிறைய நல்ல கேரக்டர்ஸ்ல உங்கள தொடர்ந்து பார்க்கணும் ma'am.
Thank you, தேங்க்யூடாமா, தேங்க்யூடாமா.
Thank you so much ma'am.